வித் கோமாளி நிகழ்ச்சியின் சீசன் 5இல் விஜே பிரியங்கா தேஷ்பாண்டே போட்டியாளராக கலந்து கொண்டிருந்தார். அப்போது நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக இருந்த மணிமேகலைக்கும் பிரியங்காவிற்கு இடையே உரசல் ஏற்பட பிரச்சனையாக வெடித்துள்ளது. இதனால் விஜய் டிவியிலிருந்து மணிமேகலை வெளியேறினார். இதன் பின் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் களமிறங்கினார். இது அவருக்கு நல்ல வரவேற்பை ஏற்படுத்தி தந்தது. மேலும் தற்போது ஜீ தமிழில் புதிய நிகழ்ச்சி ஒன்றை சோலோவாக தொகுத்து வழங்கப் போகிறாராம். இந்த நிலையில் சமீபத்திய பேட்டியொன்றில் பிரியங்காவுடனான பிரச்சினை குறித்தும் அவருடன் மீண்டும் பேசுகிறீர்களா என்ற கேள்விக்கும் மணிமேகலை பதிலளித்துள்ளார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் இதற்கு முன் நான் நிகழ்ச்சிகள் செய்தது இல்லை. எனவே அங்கிருந்து அழைப்பு வந்தபோது கொஞ்சம் யோசித்தேன். ஆனால் ஒரு பெரிய சண்டை சச்சரவுக்கு பிறகு அந்த வாய்ப்பு வந்தது. அது நன்றாகத்தான் இருக்கும் என என்னுடைய உள்மனது சொல்லியது. நான் எப்போதுமே என்னுடைய உள்மனது என்ன சொல்கிறதோ அதை தான் கேட்பேன். டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியது நல்ல அனுபவம். சில விருதுகளும் அந்த நிகழ்ச்சி எனக்காக வாங்கி கொடுத்தது. 16 வருடங்களாக இந்த வேலையை நான் செய்து வருகிறேன். ரொம்பவே பிடித்த ஒரு வேலை. கடந்த ஆண்டு பிரியங்காவுடன் நடந்த சம்பவத்திற்கு பின் அவருடன் பேச வேண்டிய அவசியமில்லை. என்னை பொறுத்தவரை அது முடிந்து போன சாப்டர் என கூறியுள்ளார் மணிமேகலை.